Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. கையில் கோலொன்று கொண்டு தேரோட்டினான், கண்ணன் குழலொன்று கொண்டு இசை பாடினான். கையில் கோலொன்று கொண்டு தேரோட்டினான், கண்ணன் குழலொன்று கொண்டு இசை பாடினான். தைத்தாவென்று தை தை தாவென்று தை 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 தாவென்று பாம்பின் மேலாடினான். கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. வாயிலாவென்று அகிலமும் காட்டினான், வாயிலாவென்று அகிலமும் காட்டினான். அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே. வாயிலாவென்று அகிலமும் காட்டினான், அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே. அந்த கோவிந்தனை, அந்த கோவிந்தனை, அந்த கோவிந்தனை நாடு நெஞ்சமே. ஒன்றும் குறையில்லையே கண்ணன் தஞ்சமே. அந்த கோவிந்தனை நாடு நெஞ்சமே. ஒன்றும் குறையில்லையே கண்ணன் தஞ்சமே. ஒன்றும் குறையில்லையே கண்ணன் தஞ்சமே. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே.